Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பன்னீர் பட்டர் மசாலா செய்ய நான் 2 பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் க்யூப்ஸாக கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது கூட 4 பெரிய சைஸ் தக்காளி, 4 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 10 பல் முந்திரி, 2 பச்சை மிளகாய், 15 பல் பூண்டு, ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஹாட் வாட்டரில் கழுவி எடுத்து வச்ச பன்னீரை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இது எண்ணெயிலே ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காவை நசுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு எல்லா காயுமே நல்லா வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வரத்துக்காக அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அப்போ தான் எல்லா காயுமே நல்லா வெந்து வரும். இப்போது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே மிக்சர் ஜாரில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகி வந்ததுமே 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து பட்டர்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி, வெங்காயம், தக்காளியோட பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா தெரிச்சிரும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு அரை கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சால்ட் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மறுபடியும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போது இது பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.